ஹலோ, கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு சூப்பரான ஒரு ப்ரமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கார்த்திக்கையும் ரேவதியும் அழைச்சிட்டு திவ்யா அங்கே இருக்க பிளேஸ் எல்லாம் சுற்றி பார்க்கறதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ போகிற வழியில் ஒரு பாப்பா ரோட் கிராஸ் பண்ண வராங்க. அவங்க ஆப்போசிட்டில் வர காரை பார்க்காம வரும்போது கார் வர ஸ்பீடை பார்த்தே பயந்து ரோட்லேயே மயங்க விழுந்துடுறாங்க. அப்போ கார்த்திக் போயிட்டு அந்த பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறாங்க. பாப்பாவுக்கு எதுவும் ஆகலை, நல்லா இருக்காங்க. அப்போ அந்த பாப்பாவோட அம்மா வந்துட்டு கார்த்திக் கிட்ட ரொம்ப thanks சொல்லிக்கிறாங்க. நல்ல வேளை என் பொண்ணோட உயிரை காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேசுகிறாங்க. அப்போ திவ்யாவுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, சூப்பர் ரேவதி, கார்த்திக் எவ்வளோ டேலண்டாக இருக்கார்ல, நம்மலாம் பயத்தில் ரொம்ப ஷாக்காகி நிற்கிறோம். ஆனால் அவர் எதையுமே யோசிக்காமல் குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்குறாருல, அங்கே தான் ஒரு பெரிய மனுஷன்னு ப்ரூஃப் பண்ணுறாரு அப்படின்லாம் சொல்லி பேசுகிறாங்க. ரேவதி மனசுக்குள்ள அவ்வளோ டென்ஷனாக இருக்குது. தனியாக ரேவதி கார்த்திக் கிட்ட சொல்கிறாங்க, இதெல்லாம் உன் செட்டப் தானே, நீ ட்ராமா பண்ணி தானே இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, நீ நல்லவன் எல்லாத்துக்கும் ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்போ கார்த்திக் சொல்கிறாரு, இதெல்லாம் எனக்கு பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க, இதில் அப்படிலாம் நான் பண்ணலை, இதெல்லாமே யதார்த்தமாக நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. திவ்யா ரேவதி கிட்ட, நம்ம எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் எனக்கு சென்ட் பண்ண, நான் உங்கள் அம்மா கிட்ட சென்ட் பண்ணுறேன், ஏன்னா வந்துட்டு நான் உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லி சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன், அம்மாக்கு கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சிருக்காதுல்ல, நான் யாருன்னு சொல்லி இதை அனுப்புறது மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ எல்லா ஃபோட்டோஸும் சென்ட் பண்ணுறாங்க. அப்போ திவ்யா வந்துட்டு இந்த ஃபோட்டோலாம் நான் அம்மாவுக்கு அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லி கார்த்திக் ரேவதி ஒன்றா இருக்கிற ஃபோட்டோஸை காட்டுறாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படிங்கும் போது, நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்கன்னு அவங்க பார்த்தா அதை விட சந்தோஷப்படுவாங்கல்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அனுப்பி விடுறாங்க. ரேவதிக்குள்ள அப்படி இருக்குது, ஐயோ இவ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாளே அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள நினச்சிட்டு வெளியில வந்து சிரிச்சுட்டே நிற்கிறாங்க. அங்கே சாமுண்டீஸ்வரிக்கு எல்லா ஃபோட்டோஸும் போயிருது. எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்கே எல்லாத்தையும் கூப்பிட்டு காட்டுறாங்க, எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது பாருங்களேன் அப்படின்னு சொல்லி காட்டிட்டு இருக்கும்போது சந்திரகலா அதை பார்த்துட்டு அவ்வளோ வயித்தெரிச்சல் அடைகிறாங்க. இந்த மாயா என்னதான் பண்ணிட்டு இருக்கா, இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ ஒத்துமையாக நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்களே, இவளை அனுப்பிச்சதே வேஸ்ட்டு தான் போல அப்படின்னு நினச்சிட்டு அவளுக்கு கால் பண்ணி திட்டியே ஆகணும் அப்படின்ட்டு போகிறாங்க. திவ்யா வந்துட்டு ரேவதி கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, இன்னைக்கு நைட் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. ரேவதி இருந்துட்டு இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் நியூலி கப்பிள்ஸ், உங்களுக்கு பண்ணணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் வந்துடணும் அப்படின்னு சொல்லி விடுறாங்க. அதே மாதிரி நைட் எல்லாருமே பார்ட்டிக்கு வந்துடுறாங்க. அங்கே ஒரு கேக்கும் வச்சுருக்காங்க. அப்போ வந்துட்டு கேக் செலிப்ரேஷன்ஸ் தான், நீங்கள் ரெண்டு பேரும் கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருமே கட் பண்ணுறாங்க. திவ்யா ரேவதி கிட்ட கார்த்திக்கு ஊட்டி விடு அப்படின்னு சொல்லும்போது ரேவதி என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் எடுத்து ஊட்டி விடுறாங்க. அப்புறம் எல்லாரும் கார்த்திக் கிட்ட சொல்கிறாங்க, ரேவதி ஊட்டி விட்டுட்டால நீங்களும் ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லும்போது நான்லாம் எதுக்குங்க அப்படிங்கிறாங்க. நீங்களும் ஊட்டி விட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்திக்கும் எடுத்து ரேவதிக்கு ஊட்டி விடுறாங்க. அது எல்லாத்தையும் மாயா பார்த்துட்டு அவ்வளோ டென்ஷன் ஆகுறாங்க. மாயா நினைக்கிறாங்க, ஒரு ஆட்டோ டிரைவருக்கு வந்த வாழ்வை பாரு, இப்போ ரேவதி யார் கூட இருக்க வேண்டியது தெரியுமா, இவன்ட்ட மாட்டுக்கிட்டு இப்படி முழிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆயிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன்னை எவ்வளோ அசிங்கப்படுத்துறேன் பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் ஜூஸ் எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் மாயா வந்து கார்த்திக்கு ஏதோ ஒன்று நடக்கணும், அவங்க அசிங்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக கூல் ட்ரிங்க்ஸ்ல ஏதோ கலந்துடுறாங்க. ஆனால் அதை ரேவதி எடுத்து குடிச்சிட்டு கொஞ்ச நேரத்திலேயே மயங்கி விழுந்துடுறாங்க. அப்புறம் கார்த்திக் ரேவதியை ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க.
இங்கே வந்து திவ்யா வந்து அந்த ஃபங்க்ஷனில் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு சாமுண்டீஸ்வரிக்கு அனுப்புகிறாங்க. அங்கே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க ரேவதி கார்த்தி ஒன்றா இருக்கிறத பார்த்துட்டு. அங்கே ராஜாராம் எல்லாத்துட்டையுமே காட்டுறாங்க அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும். மறுபடியும் சந்திரகலா பார்த்துட்டு இந்த மாயா அங்கே என்ன தான் பண்ணிட்டு இருக்கா, நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் இங்கே இவ்வளோ சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பயங்கர கோவப்படுறாங்க. அப்புறம் சாமுண்டீஸ்வரி ஒரு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்க்குறாங்க. திவ்யா வந்து முதல்ல அவங்க பார்த்துடுறாங்க. நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ரேவதியும் கார்த்திக்கும் நீ தான் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ திவ்யா வந்துட்டு சொல்கிறாங்க, அவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவளோட லைஃப் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கூட முயற்சி எடுக்க மாட்டேன், கண்டிப்பாக அதை நான் பண்ணுறேன், நாங்களும் அந்த பிளேஸ்க்கு போகிறோம் அப்படிங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்ப thanks, அங்கே செலவாகிறது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள், அவங்க திரும்பி வரும்போது ஒத்துமையாக சந்தோஷமாக வரணும், எனக்கு இது மட்டும் தான் வேணும் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. அது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும்போது ரொம்ப சந்தோஷமும் படுறாங்க. இந்த சீனில் ரேவதி வந்து தூங்கி எழுந்து பார்க்குறாங்க. அவங்க ட்ரெஸ்லாம் மாறி சுடிதார் போட்டிருக்காங்க. நம்ம நைட்டு சாரி தானே கட்டிட்டு போனோம், இப்போ என்ன சுடிதார் போட்டிருக்கோம் அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது சோஃபால கார்த்திக் படுத்திருக்காரு. ரொம்ப சத்தம் போடுறாங்க. இங்கே எதுக்காக நீ படுத்திருக்க என்னோட ரூமில் அப்படின்னு கத்துறாங்க. கார்த்திகோ பயத்தில் எழுந்து பார்க்குறாரு. என்னாச்சுங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ எதுக்காக இங்கே வந்து படுத்திருக்க, நான் நைட் சாரி தானே கட்டியிருந்தேன், இப்போ சுடிதார் போட்டிருக்கேன், யார் என் ட்ரெஸ்ஸை மாற்றினது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கார்த்திக் வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து மயங்கிட்டீங்க, ஆனால் நானாக ட்ரெஸ் மாற்றலை, அது உங்கள் ஃப்ரெண்டு திவ்யாவை தான் நான் கூப்பிட்டேன், அவங்க தான் மாற்றி விட்டுட்டு இங்கே படுக்க வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவும் ரேவதிக்கு ஒரே சந்தேகமாகவே இருக்குது, ஒரே குழப்பமாகவும் இருக்குது. நம்ம என்ன பண்ணோம், ஏன் நமக்கு ஒன்றுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு ரேவதி ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட முடிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.